மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் வந்திருக்கும் சான்றோர்கள், மாணவ மாணவியர்கள், அவர்களது பெற்றோர்கள், நமது சமூகத்தினர் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை தெரிவிக்கிறேன். நாற்பது ஆண்டு காலமாக இந்த கட்டிடத்தின் நிலை பல பெரியவர்களுக்கு, இங்கு அமர்ந்திருக்கும் பல பெரியவர்களுக்கு தெரியும். இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தான் ரொம்ப செலக்டிவாக அண்ணன் சொன்ன மாதிரி உண்டியலில் போட்டால் பணம் திரும்பி வராது, திருப்பதி உண்டியலில் போட்ட மாதிரி நல்லெண்ணத்துக்கோசரம் மட்டும் எந்தவித பிரதிபலனும் பாராமல் தரும் நம்ம அன்புள்ளம் கொண்ட அனை நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு எட்டு பத்து பேர்த்த ட்ரஸ்டியாக சேர்த்தி இந்த அளவுக்கு இந்த ட்ரஸ்ட்டு பெரிய செலவு செய்து லிட்டிகேஷன்ஸ் எழுபத்தஞ்சி பர்சன்ட் லிட்டிகேஷன்ஸை குறைத்துள்ளோம். இந்த கட்டடம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும், பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், நாற்பது வருஷமாக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படி இருந்தது, எப்படி புல்லும் புதருமா எவ்வளவு இதாக இருந்ததுன்னு. இது இந்த அளவுக்கு செலவு செய்து நமது மக்கள், சமூக மக்கள் அனைவரின் பயன்பாட்டிற்கு அளிக்கும் கொண்டு வரும் வகையில் அமைத்து தந்துள்ள அறங்காவலர்கள் அனைவருக்கும் நமது சமூகத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல இங்கே நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் அவர்களின் பெரும் பங்கு உதவியாக உள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து, மணமாலையிலிருந்து போன வருடம் கல்வி விழா நடந்ததிலிருந்து இந்த வருடம் கல்வி விழா நடப்பது வரை முதுகெலும்பாக அவர்களது பங்களிப்பும் ஆதரவும் அன்பளிப்பும் உதவி கொண்டு இருக்கிறது. எல்லா நல்ல விஷயங்களுக்கும் அவர்கள் தங்களது பங்களிப்பை அளித்து வருகிறார்கள். கூடிய விரைவில் அவர்கள் இதனை முழுமையாக பொறுப்பில் எடுத்து நமது மக்களுக்கு பயன்பெறும் வகையில், மாணவ மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் ஒரு I A S, I P S, U P S C exam வந்து படிக்கிறதுக்கு உண்டான கல்வி இடமாக இதை மாற்றி அமைத்து தருவார்கள் என்ற உறுதியான நம்பிக்கை உள்ளது. அதற்கு அன்னை காமாட்சி காமாட்சி துணை இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி அனைவரும் சார்பில் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.